Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா 14/1/2026 புதன்கிழமை பகல் 3:07 இந்த அனுஷ நட்சத்திரத்துல இந்த மாதம் வந்து பிறக்குது. நான் சொல்லக்கூடியது வந்து திருக்கணிதப்படி, வாக்கியப்படி வேற டைம்ல பிறக்குது. ஆனா அனுஷ நட்சத்திரம் புதன்கிழமை தான். இந்த மாதம் வந்து உங்களுக்கு என்னன்னா பல மாற்றங்கள் இருக்கு. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது ஏழரை சனி இருக்கு, இது நமக்கு நல்லா இல்லை அப்படிங்கக்கூடிய எண்ணங்களை நீங்க கொஞ்சம் ஒதுக்கி வச்சுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா இந்த 7.5 வருஷமும் அப்படியே இருக்குமானா அப்படி இருக்காது. ஒவ்வொரு மாசமும் கோச்சாரம், அதாவது கிரகங்களுடைய நிலைகள் மாறுபாடு இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாசத்துக்கு தகுந்த பலன்களை நீங்க கட்டாயம் அனுபவிப்பீங்க. நல்லது நடந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு வருமானங்கள் வர மாதிரி இருந்தாலும் சரி, குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, அப்பப்போ என்ன செஞ்சுக்கணும், அதையும் நீங்க அனுபவிச்சுக்கணும். தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த தை மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தை பிறந்தால் வழி பிறக்கும். எந்த ராசிக்கு பொருந்துதோ இல்லையோ அது உங்களுடைய ராசிக்கு கட்டாயம் பொருந்துதுங்க. ஏன் அப்படின்னா பொதுவா 10ஆம் இடத்துல எந்த கிரகங்கள்ல திக்பலம் பெறும் அப்படின்னா சூரியன், செவ்வாய். இதுல தை மாதத்துல வந்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திக்பலம் பெறாரு, உங்களுடைய ராசிக்கு திக்பலம் பெறாரு. அது வந்து என்னன்னா சூரியன் உங்களுக்கு 5ஆம் அதிபதியா போறாரு. அந்த 5ஆம் அதிபதி யாரு? அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூரியன். சரி, அது கூட சுக்கிரன் இருக்காரு. 2 7 கூடையவர் சுக்கிரன். அப்போ அங்க 10ஆம் இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாம செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா உச்சபலம் பெறுறது, அதாவது திக்பலம் பெற்று உச்சபலம், அதாவது தொழில் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் இருக்கும். சூரியன், சுக்கிரன், புதன், என்ன எத்தனை கிரகங்கள், செவ்வாய், 4 கிரகங்கள் இருக்கு. அப்ப தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் தான். காசு பணம், அதாவது உங்களுடைய எண்ணங்களை வந்து தொழில குவிச்சுட்டு நல்ல காசு பணம் சம்பாதிக்கணும்னு நீங்க நினைச்சா மட்டும் போதும், அத்தனை விஷயமும் உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவ்வளோ கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதத்தை வந்து நீங்க மிஸ் பண்ணிடாம உங்களுடையதை வந்து எண்ணங்களை வந்து அலைபாய விடாதீங்க. சண்டை சச்சரவுகள்லயோ அல்லது தேவையில்லாத விஷயங்கள்லயோ தேடி போறது, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தொழிலை எப்படி டெவலப் பண்ணலாம், காசு பணம் வருமானம் வரதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு சின்னதா ஒரு சின்ன விஷயத்த போட்டா கூட இந்த மாதம் அது உங்களுக்கு நல்லா பெருகிரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் இடத்துல உச்சமாகிறது மட்டும் இல்ல, திக்பலம் அடைகிறாரு. சூரியனும் கூட இருக்காரு, அதுக்கப்புறம் சுக்கிரனும் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாதம் நல்ல மாதமான்னு கேட்டீங்கன்னா தொழில் சூப்பரா நீங்க தொடங்கிடலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 6 கூடையவர் வந்து பாத்தீங்கன்னா புதன், அவரு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது என்னன்னா கடன் வாங்கி ஒரு பிசினஸ், ஒரு லோன் எடுத்து பேங்க் லோன் வந்து கிடைக்காம இருக்கிறவங்களாம் இந்த மாசம் ட்ரை பண்ணீங்கன்னா கிடைச்சிரும். டக்குன்னு சாங்ஷன் ஆயிரும், 2 நாள்ல சாங்ஷன் ஆயிரும். அப்போ புதுசா ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஒரு பேங்க் லோன் கிடைக்கும். ஆல்ரெடி வந்து கடன் இருக்குது அப்படின்னா நீங்களும் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு லோனை போட்டு இந்த கடனை அடைச்சிட்டு வரக்கூடிய வருமானங்கள்ல இருந்து நீங்க இந்த லோனை மாதம் மாதம் இஎம்ஐ மாதிரி தவணை மாதிரி கட்டிட்டு வரலாம். அந்த மாதிரி அமைப்புகளும் உங்களுக்கு இருக்கு. ஆனா தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். தொழில் மூலியமா நல்ல வருமானம் உண்டு, நிரந்தரமான வருமானம், நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உறுதியாக உண்டுங்க. சரி, நீங்க ஆல்ரெடி தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு பிரான்ச் போடுறது, அடிஷ்னலா இன்னொரு பக்கம் ஓப்பன் பண்றது, புதுசா வந்து பிரான்ச்சைசிஸ் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதத்துல உருவாகும். அதை ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதம் தான். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 6 கூடிய அதிபதி வந்து புதன். அவர் 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல போய் புதன் செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. ஒரு நல்ல அமைப்பு. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அது என்னன்னா 10ஆம் இடத்துல இருந்து பதவி ஸ்தானம் 4ஆம் இடத்தை பாக்குது. அப்போ ஒரு நல்ல பதவி, ஒரு நல்ல போஸ்டிங்க்கு நீங்க வந்து இவ்வளோ நாளா கடுமையா உழைச்சதுக்கு ஒரு ப்ரொமோஷன் வராம இருந்தா கூட இந்த டைம்ல வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் உங்களுக்கு. வெளியில போய் வேற கம்பெனில ஒர்க் பண்ணணும்னாலும் அது உங்களோட இதுதான். அதே தொழில் ரீதியா நிறைய பயணங்களை மேற்கொள்ற மாதிரி இருக்கும். புது புது ஆட்களுடைய பாராட்டுகள் கிடைக்கும். அவங்களோட இணைஞ்சு வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அது மூலியமா நிறைய விஷயங்களை கத்துக்கிற மாதிரி. அதாவது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒர்க்குக்கு போகணும் போகணும் அப்படிங்கிற மாதிரியும், அதுல இருந்து நல்ல வருமானம், திடீர்னு ஒரு நல்ல ப்ரொமோஷன்ஸு, சேலரி இன்க்ரிமெண்ட், ஒரு நல்ல இடத்துல போய் உங்களை உட்கார வைப்பாங்க. அதாவது நல்ல ஒரு போஸ்டிங்ஸ்ல உட்கார வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரக நிலைகள் அமைச்சு கொடுக்குது. இதுக்கு வந்து நீங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஏழரை சனி இருக்கு. இந்த ஏழரை சனி அதாவது சந்திராஷ்டமங்கள்ல இந்த மாதம் பிறக்கிறது, சந்திராஷ்டமத்துல பிறக்கிறதுனால அனுஷ நட்சத்திரத்துலதான் இந்த மாதம் பிறக்குது. ஆனா அது உங்களுக்கு சுபத்துவம் தான். பட் ஆனா அந்த மாதிரி மன கிளேசங்கள் இருக்கு அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. இதுவே பெரிய பரிகாரம். நீங்க வந்து என்னன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுட்டு வெளியில ஏழரை சனி அப்படின்னு மன விரக்தி ஆகணும்னு எந்த அவசியமே இல்லைங்க. நீங்க வந்து சனி பகவான் அவருடைய வேலையை எப்ப செய்வாரு அப்படின்னா சோம்பேறித்தனத்தையும் அலட்சியத்தையும் பிரதானமா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது அதை பெருசா நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இன்னும் அவர் நல்லா ஆக்டிவா இருப்பாரு. அதெல்லாம் நீ இன்னும் எவ்வளவு கஷ்டம் வேணா கொடு அப்படின்னு நீங்க உறுதியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரே சரி ஓகே அப்படின்ட்டு பிளஸ் பண்ணிட்டு போயிடுவாரு. சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா காலங்களை வென்று கர்மாவை வென்று வரக்கூடிய நபர்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ மேச ராசியே வந்து என்னன்னா ஆஞ்சநேயர் வழிபாட ரொம்ப கெட்டியா பிடிச்சுக்கோங்க. பகவானே ஏழரை சனியில இருந்து என்னை காப்பாத்து. உங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா கட்டாயம் வந்து ஏழரை சனி வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க போறது கிடையாது, கஷ்டங்களை தான் கொடுக்கும். ஆனா கஷ்டம் உங்களுக்கு புதுசா? இதுதான் என்னுடைய கேள்வி. இல்லை இல்லையா? ஸோ உங்களுக்கு பயப்படும் போது என்ன செய்யணும் அப்படின்னா நீங்க ஆஞ்சநேயரை வந்து ரொம்ப இறுக்கமா ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிக்கோங்க. அவரை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு நீங்க போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு சில நேரங்கள்ல வந்து தாமதமாகலாம். ஆனா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கட்டாயம் கிடைச்சிரும். கவலையப்பட வேண்டாம். நம்ம வந்து பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதக ரீதியாவோ ஒரு இதாவோ ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள், இது எல்லாமே அவங்களுடைய வேலையை செஞ்சுதான் ஆகும். அதுல இருந்து மாறவே மாறாது அப்படின்னு இருந்தா நம்ம கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லை, ஜாதகத்தையும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கு. இதை வந்து ஏதாவது தடை தாமதங்கள் வந்துச்சுன்னா உங்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்கா போக போக நீங்க கட்டாயம் வெற்றி பெற்றுவீங்க. அதனால எந்த கவலையும் படாதீங்க. சரி, படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னா கட்டாயம் வேலை கிடைச்சிரும். நீங்க அதனால கவலையப்பட வேண்டாம். நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகி போகக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல ஒரு புது உத்வேகம் வரும் உங்களுக்கு. ஆனா முக்கியமா பேரண்ட்ஸ் வந்து கட்டாயம் கைடன்ஸ் பண்ணியே ஆகணும். ஏன் அப்படின்னா சூரியன் 4ஆம் இடத்தை பார்க்குது. பெற்றோர்கள் கட்டாயம் கைடன்ஸ் பண்ணணும். ஏழரை சனி இருக்கனால வந்து சோம்பேறித்தனமோ அல்லது ஞாபக மறதியே இருக்கும். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணிக்கணும். ஆனா நல்ல உத்வேகமா இருப்பாங்க.
படிச்சாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியுங்கக்கூடிய எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு வந்துடும். அதனால கவலைப்பட வேண்டாம். இது மாதிரி பார்ட்னர்ஷிப் போடக்கூடிய விஷயத்துல கவனங்களோட இருங்க. புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. அதனால வந்து உங்களுக்கு தொழில தான் இந்த மாதம் நீங்க கவனமா இருக்கணும். ஆனா திடீர்னு ஒரு நல்ல செய்தி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆனா தொழில கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான உங்களுக்கு புது புது விஷயங்கள்லாம் கிடைக்கும்.
அதனால வந்து இந்த மாதம் வந்து பொதுவாகவே வந்து தை மாசம் பிறந்துருச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுத்தது வந்து மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசுவோம். ஒரு சிலருக்கு திருமண விஷயங்கள் வரும்.
ஆனா தொழில கான்சென்ட்ரேட்டா பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உறுதியாக இருக்குங்க. புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இட அதிபதி
10ஆம் இடத்துலதான் இருக்காரு. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் கட்டாயம் தேடி வரும். முக்கியமா இந்த மாசம் நீங்க வந்து ஹெல்த் ரீதியா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த் விஷயத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், மருத்துவ செலவுகள் வரும், கை கால் வலிகள் அல்லது ஏதாவது வந்து மன இறுக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த மூணுமே மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமா பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க புதுசா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, வீட்டுல இருந்துட்டு ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றீங்க, ஒரு இன்ஸ்டால இன்ஃப்ளூயன்சராக விரும்புறீங்க, இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. உங்களுக்கு நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இருக்கு. இதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவர்கிட்ட சண்டை போடுறது, ஆன்லைன்ல நம்ம என்ன இதை வாங்கி செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, நம்மளோட ஏர்னிங்ஸை எப்படி மேலும் மேலும் டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறதுல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா பல லட்சங்களை இந்த மாதமே நீங்கள் சேர்த்திடலாம். அந்த அளவுக்கு கிரக நிலைகள் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு தேவைகள் இருக்கு அப்படின்னா கணவர் இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணுறதை விட நீங்களே ஏர்னிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 யானைகள் சேர்ந்தா எவ்வளோ பலம் வருமோ அந்த அளவுக்கு இருக்கும். அதனால கரெக்டாக இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியூர் பிரயாணங்கள் இருக்குது. வெளியில் போகும்போது வரும்போது கரெக்டான இன்ஃபர்மேஷனை நீங்கள் சொல்லி வீட்டில் வந்து கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் இது ஹஸ்பண்டுக்கிட்டையும், கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல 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 விஷயங்கள். அதே மாதிரி வந்து நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ ஆல்ரெடி வண்டி வச்சிருந்தீங்கன்னா இல்லை மாற்றுறதுக்கு உண்டானது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, அதாவது இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மாறி மன மகிழ்ச்சியும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். இந்த காதலிக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து என்னன்னா புதன் வந்து ராகுவோடு சேரும் காலகட்டத்தில் கட்டாயம் ஒரு பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி வரும். ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்துறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. அதே மாதிரி அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஜாக்பாட் இந்த மாதம். அதாவது நீங்கள் வந்து என்னென்னா ஒரு விஷயத்த நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் பல விஷயங்கள் கைக்கு வந்துடும் உங்களுக்கு. அதாவது ஒரு 1000 ரூபாய் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபாயா கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த மாசத்துல இருக்கு. கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல அமௌண்ட்டை சேர்த்திடலாம். அதை வச்சு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி, வீடு வாங்குறது, இந்த மாதிரி வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வீடு மாற்றங்கள் இருக்குது, புதுசாக வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. நல்ல முன்னேற்றங்கள், புது புது வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது. அதே மாதிரி மக்கள் மத்தியில் பிரபலியமாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. உங்களுக்குன்னு ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய முன்னேற்றம். உங்களுக்குன்னு கட்சி தலைமையிடம் பாராட்டி அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஒரு நல்ல போஸ்டிங் கொடுப்பாங்க. உங்களுடைய தலைமையில உங்களுக்கு கீழே வேலை செய்யற மாதிரி பிரிச்சு கொடுப்பாங்க. அது மூலியமா நீங்க முன்னேற முடியும். மக்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மீடியாவுடைய சப்போர்ட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏழரை சனியில வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்டவங்க ஜெயிக்க முடியுமானா கட்டாயம் ஜெயிக்க முடியும். ஏழரை சனி இருந்தாதான் பொதுமக்களுடைய எப்பெல்லாம் வந்து சனி சந்திரன் தொடர்பு வருதோ அந்த டைம்ல தான் பொதுமக்களுடைய ஆதரவு வந்து அபரிதமாக இருக்கும். அதனால இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபராக மாறுவீங்க. அது வரலாற்று இடம் பிடிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் மாறும். பொதுவாகவே மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.